அவர் பாடியே புல்லட் ப்ரூஃப். துப்பாக்கியே அவர்கிட்ட தோத்துருக்கு. தோட்டாவுக்கே டாட்டா காமிச்சவர் தான் எங்க பாஸ்.
யாருடைய வழியில் விழுமோ என்று நான் பார்த்துக் கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக அந்த கனி என் வழியிலேயே விழுந்து விட்டது. விழுந்த கனியை எடுத்து பத்திரமாக நான் என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன்.
இன்னைக்கு எம்ஜிஆர் படத்துக்கு வந்தாங்க.
எம்ஜிஆர் படமா? என்ன இப்போ அவ்வளோ பெரிய பழைய படத்தை புது படம் மாதிரி வந்துக்கிறீங்க?
அவரை பிடிக்குங்க எங்களுக்கு.
படம் மாதிரி எம்ஜிஆர் படம் மாதிரி வருமா?
அப்படியா?
அவர் மாதிரி யாருன்னா வருமா?
ஆ.
அதெல்லாம் சொல்லி கொடுத்தா கூட வராது. அவர் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நாங்க அவருக்கு எப்பவுமே பூஜை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அப்படியா? ஏன் ஃபோனில் டிவியில பார்க்கலாம்ல?
போன்ல டிவில பாக்குறதோட தேட்டர்ல பாக்குறது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல.
அப்படிங்களா?
அதுல ஒரு தில்லு இருக்கிற மாதிரி இதுல தில்லு வராதுல்ல.
அப்படியா?
அதுல சவுண்ட் அவர் பேசுற வாய்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வருமா?
எங்கேருந்து வரீங்க?
நாங்க காவல் பயிற்சியில இருந்து.
காவல் பைச்சந்திரா. படம் பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
சரி,
ஓகே, சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் இது எடுங்க.
அவருக்கு
இது 50 வயசு, இது 21 வயசு.
அவ்வளோ ரொம்ப லைக் பண்றோம்.
ஜோடி பொருத்தம் பாத்தீங்களா?
அவ்வளோதான் எங்களுக்கு பிடிக்கும்.
எங்க எங்க வீட்டுக்காரங்கிறது கூட இப்படி வைக்க மாட்டோம் நாங்க.
ஆ.
அவ்வளோ ஃபேன்ஸ் நாங்க அவர்கிட்ட.
பச்சை பாருங்க, இங்க பாருங்க.
ம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்க்கும்போது.
அவர் நானு 87 6ல வந்து 86ல நான் அவரு மணப்பாக்கத்துல பார்த்தேன். நானு அப்படியே தக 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 தகன்னு அந்த முகம், அந்த முகத்தை பார்த்த உடனே அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துடலாமான்னு இருந்துச்சு எனக்கு.
அப்படிங்களா? ஐயோ.
எம்ஜிஆர் கல்யாணம் இல்லையா?
இப்ப கூட
ஆ.
நாங்க உண்மையா ஒண்ணு சொல்லட்டுமா, எங்களுக்கு வெக்கம்லாம் இல்ல.
எங்க தாத்தா,
ம்.
அவரை பாக்குறதுக்கு எங்களுக்கு இஷ்டம். அவர் கோயில் மாதிரி, கடவுள் மாதிரி.
கடவுள் மாதிரி.
ஏழை ஜனங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிறால, அது ஒண்ணுக்கோசமே நாங்க இது பண்றோம்.
நான் தூங்கி எழுந்திருக்கும் போது அவர் போட்டோ தான் எதிரில் இருக்கும்.
அப்படியா? ஓகே ஓகே ஓகே. என்னம்மா ட்ரெஸ்ஸு?
மேடம் பத்தி நோ சாரி, நாங்க அம்மா பத்தி
அம்மா பத்தி சொன்னுங்களா?
ஏதோ
எல்லாம் பேர்ல
அப்படியே தலைவரே பாடிட்டு இருக்கிறாரு, உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம், இது எத்தனை கண்களுக்கு வருத்தம்னு.
கட்சியில் இருந்தா மெம்பரா எப்படி? ரொம்ப பிடிக்குமா? ஆஹா.
ஆமா, அதான் இப்ப சொன்னேனே, தலைவருக்கும் அவங்களுக்கு தான் பொருத்தம், எத்தனை கண்களுக்கு வருத்தம்னு.
இந்த அம்மா பத்தி ஏதாவது?
உலகத்துல கண்ணுக்கிற கண்ணெல்லாம் அவருக்கு மேலதான் இருக்கு. ஜெயலலிதா அம்மா தலைவர்.
அவர் வந்த பிறகு தானே அம்மா வந்துச்சு. அவர் இல்லாத அம்மா வந்துருக்குமா?
முடியாது.
சரி சரி.
இவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளுங்களும், ஒரு பெரிய பெரிய
ஆ ஆ
அப்புறம் இல்லைங்க, என்ன ஆயிடும்?
ஆளுங்களும் எல்லாருக்கும் நினைவு இல்ல, நினைவு தினம் பிறந்த நாள் பர்த்டே கொண்டாடுவாங்க. ஆனா நம்ம தலைவர் எப்பவுமே எங்க நெஞ்சில இருக்கிறாரு, எங்களை இதயத்துல அவர் தான் இருக்கிறது.
என்னைக்குமே எம்ஜிஆர்
அவரை தவிர வேற யாரும் இல்ல.
ஓகே. அதனால தான் இதயக்கனி.
எங்க தாத்தா, எங்க அப்பா, நாங்க
நாலு பரம்பரை
ம்
எங்க பேர பசங்க கூட இதே தான் கத்து கொடுக்குறோம்.
அவரை தான் தாத்தான்னு
தலைவர் தான் என்னைக்குமே எங்க உயிர் மூச்சு இருக்கிற தலைவர் தான்.
ம் தலைவர் தான்.
ஆசை முகம், அன்பு முகம், அது மன்னாதி மன்னன், மதுரை வீரன், எல்லாருக்கும் பிடித்த முகம் அவர் தான்.
சூப்பர்மா சூப்பர்மா, வாழ்த்துக்கள். படம் பாருங்க நல்லா. ஓகே.
ஒரு பிலிம்க்கு வந்ததை நாங்க சொல்லல.
ம் ம்
அவரு உண்மையில நாங்க நேசிக்கிறோம், அதனால நாங்க வந்து
சரிம்மா, ஓகே, ரொம்ப சிறப்புமா. ஓகே
எங்களுக்கு எம்ஜிஆர் மட்டும் பிடிக்கும். எங்க அப்பாக்கெல்லாம் கூட ரொம்ப பிடிக்குங்க.
ஓகே ஓகே, சரிங்க
எங்க ஃபேமிலிக்கே எல்லாருக்குமே பிடிக்கும். இதுக்கு முக்கிய காரணம் எங்க நாத்தனார் வீட்டுக்கார், அவர் தாங்க.
சரிம்மா.
நான் பேசணும்.
வாங்க, முடிக்க வாங்க.
இவரை தான் பார்க்கணும். அப்பப்ப மொபைல்ல போடுறாங்க உங்களுக்கு.
ஆ
தியேட்டர் கிட்டே தான் இருக்கிறாரு இவரு.
வந்து நில்லுங்க அப்படியே, பின்னால பின்னால நில்லுங்க அப்படியே.
எம்ஜிஆர் அவர் ஆயிட்டு நல்லா
சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா.
ம் ம்
அவர்னா எங்களுக்கு உயிர். ஒரு நாள்னா அவரை பார்க்காத இருக்குது இல்ல. டிவில என்ன பார்க்குவோம்.
ம்
எங்க பிள்ளைங்க என்ன சொன்னாலும் சரி, அம்மா அவங்கள அடக்கவே முடியாது.
ம் ம்
அவங்க எப்படின்னா போட்டோம், அவருனா ரொம்ப உயிருன்ட்டு பசங்க கூட போங்க எப்படின்னான்னு சொல்லிட்டுன்னு
எங்க பிள்ளைங்களே எங்களை விட்டுட்டாங்க போங்க தலைவர் பின்னாலே எங்க தியேட்டர் எல்லாம் சுத்துங்க. எங்க பிள்ளைங்களே விட்டுட்டாங்க.
அதனால தான் அவர் இருக்கிற வரைக்கும் சிஎம்மாவே இருந்துக்கிறாரு.
சிஎம்மாவே இருந்திருக்கிறாரு.
இந்த மாதிரி ஆதரவு இருந்தால் என்ன பண்ண முடியும்? தடுக்கவே முடியாது.
அவர் இருந்திருந்தா இப்ப இவங்க எல்லாம் இருந்திருக்குவாங்களா?
மறக்க முடியாதவர்னா இவர் ஒருத்தர் தான்.
ஆ
எங்க அம்மா மலை கல்லன், எங்க அம்மாக்கு இப்ப 82 வயசு.
வீட்டுல.
ம்
மலை கல்லன் படம் பார்க்கும் போது அவங்களுக்கு 14 வயசா.
ஓகே. ஆ ஆ
அப்பவே சொன்னாங்களா, நான் தலைவர் வீட்டுக்கு போய் ஒரு வேலைன்னா செய்யறேன், அங்க செய்யறேன்.
மலைகள் அப்பதான் ஆரம்பம், ஹீரோயிசம் அப்பதான் ஆரம்பம்.
மலைக்கல்லன் படம். அப்போ அவரு கத்தி வச்சுன்னு மலை ஏறுவார் பாருங்க கயிறுல. அது எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டில்லு.
ஓகே ஓகே. ஆ சூப்பர்மா, ரொம்ப சிறப்பு. ஆ ஓகே.
எம்ஜிஆர் மாதிரி யாரும் வரமாட்டாங்க. பொன்மலை செம்மல் எம்ஜிஆர்.
500 பேர் இருக்கும்.
1000 மேல.
அது காரணம் என்னன்னா, முதியவர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், என்ன தாய்க்குலம் தாய்க்குலம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த படத்துக்கு மிக சிறப்பு. அங்கிருந்து இது வரைக்கும் என்னன்னா எம்ஜிஆர் தாய்க்குலம், தாய்க்குலம்னா எம்ஜிஆர்.
ரொம்ப சந்தோஷம். அடிக்கடி பொங்கல், அடிக்கடி மயான கொள்ளை எல்லாமே இந்த ஏரியால உருவாயிடுச்சு.
பெங்களூர்ல ஸ்ரீராம்புரத்துல
அது மறுபடியும்
விழா கோலம்.
சண்முகம் சொல்ற மாதிரி பெங்களூர்ல பெங்களூர் எந்த தேட்டர் இருந்தாலும் சரி, காஞ்சிநகர் இருக்கிற எம்ஜிஆர் ரசிகர்களோ வேற எந்த தொகுதியிலும் இல்லை. அழுத்த திருத்தமா சொல்லுவோம், எங்க இருந்தாலும் சரி.
ஸ்ரீராம்புரத்துல இருக்கிற
இல்ல உண்மையாவே தமிழ்நாடோட இப்ப இங்கதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆமா, ஆமா, எந்த தொகுதியிலுமே இருக்காது.
அதை நம்ம ஏத்துக்கணும். யாரா இருந்தாலும்
இந்த காஞ்சிநகர் தொகுதியில தான் எம்ஜிஆர் ரசிகர்கள் அதிகம். கட்சியை விட எம்ஜிஆர் மேல இருக்கிற பற்று அதிகமா.
படம் பார்க்கணுமா இப்போ?
பாம்பு பார்த்துதான் ஆகணும்.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு இந்த படத்துல
இதுதான் அங்க பாட்டு தான் நல்லா இருக்கும்.
நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா
அதுதான் அதெல்லாம்
சொல்லிட்டே போலாம்.
அது வந்து அது லவர் எம்ஜிஆர் ஃபேன்ஸ் தான்.
ஓகே ஓகே. இல்ல நாங்க உங்க பேர் ஃப்ளவர் கிங் தெரியும், கமல் படத்துக்கு தான் பாத்துக்கிறோம். புதுசா இப்ப நான் பாக்குறது எம்ஜிஆர் படத்துக்கு.
புதுசு இல்லை, ரொம்ப வருஷமா பண்ணு.
ஃபர்ஸ்ட் இங்க தான் ஆரம்பமே இங்க தானா?
இல்ல, நடராஜா இருந்து ஆரம்பம் பண்ணிருக்கிறேன்.
இல்ல ஆரம்பம் தலைவர்கிட்ட இருந்து தான்.
ரெண்டுமே பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இதுக்கு மேலே பண்ணிட்டு தான் இருப்போம்.
இல்ல ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்தது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
தலைவர் எம்ஜிஆர் படம்னாக்கா அது தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கும்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான். மாலை வாங்கிட்டு வந்துக்கிறேன், கொஞ்சம் பார்த்துங்க.
ஆ ஆ ஏதோ தலைவருக்கு மாலையா?
ஆமா, மாலை வந்து இருக்கு.
இப்போதான் நம்ம இருந்து வந்து ஃப்ளவர் கிங் இல்லையா?
ஃப்ளவர் கிங் இல்லைன்னா மாலை எப்படி? அது டைட்டில் அது அமையுமா? எல்லாருக்கும் அமையிற மாதிரி. ரொம்ப சிறப்பு. ஓகே.
இவர்தான் எங்க boss, top most in the world, business magnate, industrialist, multi millionaire. Name is MG Red.
எங்கேயோ பார்த்த ஞாபகம் என் மேலே சாய்ந்த ஓவியம் எங்கேயோ
வந்துருவோம் சார். ஏன்னா இது வந்து பொக்கிஷமான படம். இது 1987 எம்ஜிஆர் மறைந்தாலும் எங்களை விட்டு, ஆனா எங்க உள்ளத்துல இன்னும் நினைச்சுன்னு இருக்கிறாரு. இதயக்கனி படம் பார்க்கணும்னா இப்ப கூட சின்ன பசங்க கூட வந்துடுறாங்க. எல்லாம் இப்போ யாரும் இல்லை, எம்ஜிஆர் தான் மெயின். ஆனா எம்ஜிஆர் படத்தை பார்த்துட்டு வந்தா ஒரு உணர்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி வருது. உண்மையே சொல்றேன், ஒரு புத்துணர்ச்சி. வயசானவங்களிருந்து வயசு பெரியவங்களிருந்து அவரு.
டாக்டர் எம்ஜிஆர்
நீங்க ஏய்!
ஃபர்ஸ்ட் பாட்டு வந்து பாத்தியா, அது
அவரு அப்புறம் ஸ்டீல் பாடி கழட்டி காட்டுவாரு. அந்த சீன் வச்சிருக்கணும் மேடம்.
அப்படியா?
தலைவர்.
அவர் சொல்லும் போது உங்க பாடியே சீலா மாறி.
ஒரு ஒரு காட்சி அற்புதம், ஒரு ஒரு காட்சி அற்புதம். கண்ணு சிமிட்டாத பார்க்க வேண்டிய படம்னா அது இதே கனி தான்.
நான் அவர்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாது.
கண்ணு சிமிட்டாத பார்க்க வேண்டிய படம்னா அது இதே கனி தான்.
அதே கணி தானே?
உண்மையிலே சொல்ல நல்ல படம், அருமையான படம், ஒரு புத்த உணர்ச்சி தர படம்.
இல்ல, நீங்க முதலே சொன்னது நல்லதா போச்சு. யாருன்னா கண்ணு சிமிட்டிருப்பாங்க, இப்படி சொல்லவே கொஞ்சம்.
இல்ல கண்ணு சிமிட்ட மாட்டாங்க, கண்ணு விட்டு பார்த்துனே இருக்கணும் ஸ்கிரீன்ல. தலைவர் எப்போ வராது.